வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். என்னுடைய மகன் திருமண வேலை பார்த்துட்டு இருக்கிறதுனால என்னால் வீடியோ போட முடியலை. இப்போ கிடைத்த நேரத்தில் நான் ஒரு வீடியோ போடலான்னு தான் இந்த வீடியோ பதிவிடுறேன். ஒரு பெண்மணி பற்றிய உண்மை கதை. அந்த பெண்மணி பேர் செல்வரசி. அந்த பெண்மணி திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. தியான மையத்தின் பொறுப்பாளர். வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு அவங்க குடும்பத்தை காப்பாற்றிட்டு இருக்காங்க. திருமணமாகி 2 குழந்தைகள் அவங்களுக்கு இருக்குது. அவங்களுடைய கணவருக்கும் மாமனாருக்கும் தெரியாமல் 100க்கு 10 என்ற முறையில், 10 ரூபாய் என்ற முறையில் கடன் ரூபாய் 2 லட்சம் வாங்கியிருந்தாங்க. இதனை அவங்களால திருப்பி தர முடியல. தெரியாமல் கணவருக்கும் குடும்பத்தில் உள்ள மாமனார் மாமியாருக்கும் தெரியாமல் வாங்கிட்டாங்க. ரொம்ப பயம் வந்துடுது. கடன் அடைக்க முடியல. எவ்வளவுதான் உழைத்தாலும் அவங்களால அந்த கடனை அடைக்க முடியல. இதனால் முழுமையாக அவங்க செஞ்ச தவறுக்கு குடும்பத்தை விட்டு பிரிந்து அவங்க ஒரு இல்லத்தில் அனாதை விடுதியில் தங்கியிருக்கிறாங்க. தங்கியிருந்து அவங்க பணி செய்கிறாங்க. 5.5 ஆண்டுகள் ஓடின. அப்பொழுது தன் குழந்தையும் தன் கணவரின் நினைவு வர கண்ணீர் விட்டு கதறிக்கொண்டே இருந்தார்கள். அவர்களை மூன்றாம் மனுஷி மாதிரி தூரத்தில் மறைந்து நின்று தன் குழந்தையும் குடும்பத்தாரையும் கணவரையும் பார்ப்பாங்க. எந்த ஒரு தாய்க்கும் என் மாதிரியான நிலையே வரக்கூடாது, நான் வேண்டாத தெய்வமே இல்லை. திண்டுக்கல் தியான மைய பொறுப்பாளர் ஜீவா அம்மா வீட்டில் அவங்க வேலை செய்கிறாங்க. இந்த பெண்மணி அவங்க வீட்டில் வேலை செய்கிறாங்க. ஜீவா அம்மா வீட்டில் வேலை செய்கிறது மட்டும் இல்லை, தியான மையத்தின் பொறுப்பாளராகவும் இருக்கிறாங்க. ஒரு முறை அவங்க ஜீவா அம்மாவிடம் தன் கஷ்டத்தை சொல்லி கதறி அழுறாங்க. இவங்க நிலை பார்த்து அவங்க என்ன செஞ்சாங்க, நீ தியான மையத்தில் நீ ஸ்ரீ அன்னையிடம் முறையாக ஆரம்ப நிலையிலிருந்து முழுமையாக உன்னுடைய விஷயத்தை அவங்கக்கிட்ட சொல்லி நீ பிரார்த்தனை செய், உன்னுடைய கஷ்டங்கள் நீங்கும், உன்னோட குடும்பத்தாருடன் நீ ஒன்று சேரலாம் என்று அவங்க தைரியம் ஊட்டி நம்பிக்கையுடன் அவங்கள ஸ்ரீ அன்னையிடம் வேண்டிக்க சொல்கிறாங்க. அவங்க கொடுத்த ஊக்கத்தில் தினைக்கும் அவங்க தியான மையத்தில் தூய்மைப்படுத்தும் பணியை மட்டும் செய்கிறதில்ல, கிடைக்கும் நேரத்தில் ஶ்ரீஅன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கிட்ட உட்கார்ந்து அமர்ந்து தன்னுடைய நிலைமையை சொல்லி கண்ணீர் மலங்க பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்தாங்க.
அங்கே உள்ள சூழ்நிலை அனைத்தையும் பார்த்து அவங்களுக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை வந்தது. அவங்கள மாதிரி நிறைய பேர், நிறைய குழந்தைகள், பெண்மணிகள், ஆண்கள், வயதானவர்கள் எல்லாமே தியான மையத்தில் வந்து பிரார்த்தனை செய்கிறாங்க. என்ன ஒரு அதிசயம், கொஞ்ச நாள்லேயே ஸ்ரீ அன்னை என் கடனை கட்ட அவங்க வந்து வழி காண்பிக்கிறாங்க. ஸ்ரீ அன்னை என் மாமனார் மனதையும் மாற்றினார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக மாமனார் மாமியார் மனம் வந்து மாறி தன் மருமகளை ஏற்றுக்கொள்ள தொடங்கினார்கள். முதலில் என் மாமனார் கடனை தான் அடைக்க மாட்டேன் என்று கூறினார். யாரை கேட்டு நீ இந்த கடன் வாங்கினாய், உன் கடனை நான் எதற்கு அடைக்கணும் என்று அவங்க மாமனார் வந்து சொல்கிறாரு. அப்படிப்பட்ட மாமனார் மனம் வந்து மாறுது. மாறி தன் மருமகளின் கடனை அடைக்க முன் வர்றாரு. இதை பார்த்த உடனே அந்த பெண்மணிக்கு கண்ணீர் வந்து மல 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 என்று வந்தது. 5.5 ஆண்டுகளாக நான் பட்ட பிரச்சனை ஸ்ரீ அன்னையை பிரார்த்திக்க ஆரம்பித்ததும் இப்படி ஒரு அதிசயமான வழியில் இவ்வளவு விரைவில் தீரும் என்று நான் நினைச்சதே இல்லை என்று அந்த பெண்மணி கதறி அழுறாங்க. ஸ்ரீ அன்னையும் நான் கேட்டதை கொடுத்துட்டாங்க. என்னை என் குடும்பத்துடன் சேர்த்து வாழ வழியும் செஞ்சிட்டாங்க. ஸ்ரீ அன்னையிடம் நமக்கு வேறு எதுவும் தேவையில்லை, நம்பிக்கை மட்டுமே போதும் என்பது எனக்கு நன்கு விளங்கியது. ஸ்ரீ அன்னைக்கு திருமதி ஜீவா இன்பராஜன் அவர்களுக்கும் அவங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறாங்க. அவங்க சொல்லி தான் அவங்க தியான மையத்தில் வந்து அவங்க பணி செய்கிறாங்க. ஆனால் வந்து ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தரை எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையோடு பிரார்த்தனை செஞ்சால் நம்ம பிரார்த்தனை நிறைவேறும் என்று அந்த பெண்மணிக்கே தெரியாது. ஜீவா அவங்க வந்து அந்த பெண்மணியிடம் இந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்க, கண்டிப்பாக உங்கள் பிரார்த்தனை நடக்கும், உங்கள் குடும்பத்தாரோடு நீங்கள் போய் கண்டிப்பாக ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் சேர்த்து வைப்பாங்க, உங்கள் கடனும் அடையும் என்று அவங்க சொன்னாங்க. அதேபடியே அந்த பெண்மணி பிரார்த்தனை செஞ்சு ஒரு சில மாதங்கள்லேயே கணவருடன் சேர்ந்தாங்க, குடும்பத்தாருடன் சேர்ந்தாங்க. அந்த பெண்மணியின் கடனை மனமாறி மாமனார் அடைக்க முன் வந்தார். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவை இதை விட சிறப்பான ஒரு பதிவை பார்க்கலாம். நன்றி.